டேய், எதுக்கு இப்படி மூஞ்ச தொங்க போட்டுருக்கிற? மூஞ்ச பாரு, கன்றாவி, இது கண்ணில் பார்க்க முடியல. சரி சரி, தப்பு என் மேலே தான், மன்னிச்சுக்கோ, போதுமா?
நீ மன்னிப்பு கேட்டா நீ திட்டுனதெல்லாம் சரியா போயிரு நினைச்சிட்டு இருக்கிறியா? ஒரு பேப்பர் எடுத்து அதை கிழிக்கிறோம், அதை திரும்ப மறுபடியும் ஒட்ட முடியுமா?
கம் போட்டு ஒட்டிக்கல. சரி இந்தா 200 ரூபா, வேற பாப்பர் வாங்கி வச்சுக்கோ, இந்தா.
இந்த 200 ரூபாய்க்கு எத்தனை பேப்பர் வாங்கினாலும் வாங்கலாம், ஆனால் அந்த ஒரு பேப்பருக்கு ஈடாகுமா? அதே மாதிரி தான் நீயும் என்னை எத்தனை திட்டு திட்டுனாலும் அந்த ஒரு வார்த்தை என் மனசை விட்டு ஆறுமா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்ட புண். திருக்குறள் சொல்லிட்டு இருக்கிற, சிரிக்கிற.
வசனத்தை பேச சொன்னா, வசனம் பேச சொன்னா.
என்ன சொல்றது தெரியல, கடைசியில திருக்குறள்.